புரியும்படியா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்ககிட்ட 3 பீஸா இருக்கு.
பீஸாண்ணா?
ஒரு ரேஞ்சுக்கே கேட்கிறேன். 3 ஓட்ட வடை இருக்கு.
ஆகா, நல்ல ஐட்டம்.
அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. நீ எப்படி பிரிச்சு கொடுப்ப?
என்னையா சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்கு. அண்ணன் தம்பி 2 பேருக்கு ஆளுக்கு ஒரு வடையை கொடுத்துட்டு மிச்சம் ஒரு வடையை சரிபாதியா பிச்சு கொடுத்துட்டு போங்கடான்னு போய் பொழப்ப பார்க்காம.
முக்கியமான கண்டிஷன், வடையை பிக்க கூடாது.
பிக்கப்படாதா? என்ன சார் அது அநியாயமா இருக்கு? 3 வடைங்கிறீங்க, சரிபாதியா பங்கு பிரிக்கணுங்கிறீங்க, வடையை வேற பிக்கப்படாதுங்கிறீங்க, அண்ணன் தம்பி 2 பேருங்கிறீங்க, தம்பி 2 பேருங்கிறீங்க, தம்பி 2 பேருங்கிறீங்க.
அண்ணன் அண்ணன் கரெக்ட். அண்ணன் தம்பி 2 பேர், மொத்தம் 3 பேரு, 3 வடை இருக்கு. ஆளுக்கு ஒண்ணா கொடுத்தா சரியா போயிடும்.
இதெல்லாம் இவ எங்க பிடிக்கிறான்?
யூனிஃபார்ம் எங்க?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே. நல்ல வேளை லைசன்ஸ கேட்கல.
லைசன்ஸ் எங்க?
கேட்டுட்டான். நல்ல வேளை ஆர்சி புக்க கேட்கல.
ஆர்சி புக் எங்க?
அம்புட்டியும் கேட்கிறான்.